Hello friends, welcome to my channel Vidhya Views. எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கல்ல என்னோட weight loss எப்படி இருக்கும்னுட்டு. ஸோ இதுதான் இன்றைக்கி என்னோட வெயிட். மார்னிங்கே நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் கேட்டதுனால என்னோட வெயிட்டை ரிவீல் பண்ணுறேன். முன்னாடி 62 இருந்தேன், இப்போ 58.95க்கு வந்திருக்கேன். என்ன மாதிரி நீங்களும் வீட்டில் இருந்தபடியே ஜிம்முக்கு போகாமல் பெருசாக எக்ஸசைஸ் பண்ணாமல் டயட் அண்ட் வாக்கிங்லேயே குறைக்கணும்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீட்டில் செய்கிற சாதாரண மெனுவே எந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ரொப்போர்ஷனேட்டாக நமக்கு தேவையான ஒரு ஹெல்தி பேலன்ஸ்டு டயட்டாக மாற்றணுன்றதை பற்றி தான் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் ஒரு ஒரு வேளைக்கும் நம்ம பிளேட்டில் 50% fruits and vegetable, 25% carbohydrates, 25% proteins டெஃபினட்டாக இருக்கணும். இந்த டயட்டை diabetics வெயிட் லாஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். மார்னிங் டீ காஃபி குடிக்கணும்னு நினைக்கிறவங்க ஹாஃப் அ கப் எடுத்துக்கோங்க. சுகர் இல்லாமல் எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸில் சுகரை கன்ஃபார்மாக நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு 1 மந்த் கழித்து நல்ல சேஞ்ச் தெரியும். அதுக்கு சப்ளிமெண்ட்டாக இந்த மாதிரி ஆவாரம் பூ டீ ரெடி பண்ணிக்கோங்க. காய்ஞ்ச ஆவாரம் பூ இதழ் இருக்கும்ல, அது கூட ஒரு துண்டு பட்டை மஞ்சத்தூள் போட்டு 3 டம்ளர் நிறைய தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுடுங்க 5 நிமிஷம் போல். தண்ணி இந்த மாதிரி ரெட்டிஷாக மாறி கொதிச்சு வந்த உடனே ஸ்டாப் பண்ணிடுங்க. ஒரு அரை லெமனை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. கொதிக்க வச்சிருந்த டீயை வடிகட்டி இது கூடவே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஆவாரம் பூ டீ ரெடி. ஆவாரம் பூ வந்து weight loss டயபெட்டிக்ஸ்லாம் ரொம்பவே நல்லது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அரிசியே சேர்க்காத இட்லி தோசை மாவு ரெடி பண்ணிடலாம் வாங்க. அதுக்கு 2 கப் அளவில் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். கூடவே அரை கப் அளவில் முழு உளுந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசி ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் போல் ஊற வச்சு கழுவி எடுத்துக்கோங்க. இதை மிக்சி ஜார் அப்படி இல்லைன்னா கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். நான் இன்றைக்கி மிக்சி ஜார்லேயே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் அரைக்கும் போது நிறைய தண்ணி சேர்த்துக்க வேணாம், இந்த அளவுக்கு அரைச்சாவே போதும். இதை வேற ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு, அதாவது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் போல் வெளியவே விட்டுடுங்க புளிக்கிறதுக்கு. இப்போ மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்க. இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு இட்லியோ தோசையோ போட்டுக்க வேண்டியது தான். நான் இன்னைக்கு இட்லி போட்டிருந்தேன். ஸோ என்னோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெண்டே ரெண்டு இட்லி, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு 3 பாதாம் எடுத்திருந்தேன். எனக்கு இதுவே போதுமானதாக இருந்தது. இல்லை உங்களுக்கு வயிறுக்கு பத்தலைன்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு இட்லி எடுத்துக்கிட்டு ஒரு கேரட் போல் சாலட் சாப்பிட்டுக்கோங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு உங்ககிட்ட ஏதாவது ஒரு பழம் இருந்ததுன்னா அந்த பழத்தோட கொஞ்சமாக பாதாம், ஒரு 2லேருந்து 3 பாதாமை கட் பண்ணி போட்டு சியா சீட்ஸ் 1லேருந்து 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. சியா சீட்ஸில் வந்து ஒரு ஹை ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப நேரம் பசிக்காது. இதுதான் கான்செப்ட். அதனால தான் நான் ஒரு ஒரு வாட்டியும் சொல்கிறேன், சியா சீட்ஸ் வந்து உங்கள் மெனுவில் முடிஞ்ச அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க.
என்னடா திடீர்னு இட்லி தட்டில் காய்கறிகள்லாம் நறுக்கி வச்சுருக்கேன்னு பார்க்காதீங்க. எனக்கு வந்து பொரியலுக்கு வந்து நிறைய எண்ணெய் ஊற்றி செய்யலாம் பிடிக்கல. இன்றைக்கி கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்ததுனால ஸ்டீம்டு வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலான்னு ஒரு ஐடியா வந்துருச்சு. அதனால் ஒரு கேரட், 5லேருந்து 6 பீன்ஸு, ஒரே ஒரு முள்ளங்கியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எப்பயும் இட்லி சட்டியில் வைக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். சூப்பராக காய்கறியெல்லாம் வெந்துருச்சு. இதை எடுத்து வெளியே வச்சுடுங்க. இப்போ இது கூடவே சாலடுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர், இது கூடவே கொஞ்சமாக மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் உங்ககிட்ட இருந்ததுன்னா அதுவும் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான், சூப்பரான steamed vegetable salad ready. So lunch menu வந்து பார்த்தீங்கன்னா அரை கப் அளவில் மாப்பிள்ளை சம்பா அரிசி ஃபுல் நைட் போல் ஊற வச்சு வடித்து எடுத்திருக்கேன். நான் ஏன் ஃபுல் நைட் ஊற வச்சு வடிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் நைட் ஊற வைக்கும்போது அதில் இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் போகும். வடிக்கும்போது ஸ்டார்ச் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டீம்டு வெஜிடபிள் சாலட், ஒரு பாயில்டு எக் ப்ரோட்டீன்ஸ்க்கு எக் வேணான்னு நினச்சிங்கன்னா பன்னீர், பாதாம், முந்திரி, அப்படி இல்லைனா தயிர் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு கொய்யாப்பழம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு சாலட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டை சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் ரைஸ் அண்ட் சாம்பாருக்கு வரணும். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும், கம்மியாக சாப்பிடுவீங்க. ஈவினிங் என்னோடய ஃபேவரட் அரை கப் காஃபி, சுகர் இல்லாமல் தான். டின்னருக்கு ஒரே ஒரு பாசிப்பருப்பு தோசையும் ஒரு கப் நிறைய பச்சை பட்டாணி போட்ட குருமாவும் ரெடி பண்ணி சாப்பிட்ருக்கேன். எப்பயும் போல் வழக்கமான ஃபேட் கட்டர் ட்ரிங்க் தான். ஒரு ஸ்பூன் போல் ஓமமை ஒரு 1.5லேருந்து 2 கப் அளவில் தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டு வடிகட்டி இறக்கிக்கிட்டிங்கன்னா ஓமம் தண்ணி ரெடி. ஸோ இன்றைக்கான மெனு முடிஞ்சாச்சு. இது கூடவே மறக்காமல் ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போயிடுங்க. என்னோட மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணி FB and Insta page Vidya வியூஸையும் follow பண்ணுங்கள். Thank you friends.